எதை கேட்டாலும் நான் இருக்கிறேன், நீ போய் செய் நண்பா அப்படின்னு ஒரு நண்பன் மட்டுமல்ல, நம் மீது, நம்ம வாலிபர்கள் மீது அக்கறை கொண்டு நம்மோடு இணைந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமா, 35 ஆண்டு காலம், வயசு தெரிஞ்சிடும் சொல்றாங்க, 35 ஆண்டுகளாக எங்களுடன் இணைந்து ஜாதி மதம் பார்க்காமல் சகோதர தத்துவமாக எங்களோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய ராயல் பாஸ்கர் அவர்களை வருக வருக என்று நாம் வரவேற்கின்றோம். பொதுக்குழு உறுப்பினர், திராவிட முன்னேற்ற வருங்காலம் வருங்காலம் அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். அதோடு மட்டுமல்ல, அடுத்தபடியாக மத்திய அரசு ஆளுகின்ற அரசாக இருந்தாலும் பொறுப்புகளில் பல பொறுப்புகளில் வகித்து நம்முடன் சகோதரனாக பழகி பல பதவிகள் தன்னுடைய உழைப்பால் மேலே வழக்கறிஞராக மட்டுமல்ல, தன்னுடைய உழைப்பால் இன்றைக்கு மத்திய அரசு உடைய செல்வாக்கை பெற்றிருக்கின்ற நம்முடைய சகோதரர் மத்திய அரசு வழக்கறிஞர் அருள் அவர்களை நாங்கள் வரவேற்கின்றோம். அது மட்டுமல்ல, பேர் தான் மறந்துட்டேன் நான், செந்திலா யுவராஜ், அந்த அதான் இப்ப குழப்பம். நம்முடைய தம்பி யுவராஜ் என்கின்ற செந்தில் அவர்களையும் வருக வருகின்ற வரவேற்கின்றோம். அது மட்டுமல்ல, என்னுடைய அன்பு மாமா எல்லா விஷயங்களிலும் எங்களை இசையால் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்க மாமா செல்வராஜ் அவர்களை, இசைஞானி இளையராஜாக்கு அடுத்தபடியாக எனக்கு தெரிஞ்சு ஒழுங்கா தாளத்தை வாசிக்கிறவர் எங்க மாமா தான். ஆமா, இப்போ வந்து அவர் இசை காட்டுவார். அவருக்கு நான் வருக வருக வரவேற்கின்றோம். அது மட்டுமல்ல, இங்கே இருக்கின்ற நம்முடைய ஜெகன் அவர்கள், டபிள்யூ யேசுதாஸ், ஜான்சன் ஆம்ஸ்ட்ராங், இதை வழிநடத்துகின்ற சங்கர், சுமன், நவீன், நிறைய பேர் இருக்காங்க. பேர் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தீமத்யூ, விஜய் பிரகாஷ், நிறைய பேர். அதனால நாகரத்னம், நிறைய பேர் இருக்காங்க. அதை நான் ஈவினிங் சொல்லிடுறேன். ஸோ அனைவர்களும் வருக வருகின்ற வரவேற்று நம்ம இந்த பொங்கல் திருநாளிலே ஒரு சின்ன ஒரு பேட்டியை கொடுத்துட்டு இந்த நிகழ்வை முடிக்கலாம் என்று நினைக்கின்றோம். முதலாவதாக நம்ம ஹானர் பண்ண நம்முடைய ஜட்ஜுங்க ரெண்டு பேருக்கும் நம்ம சால்வ் அணிவிக்கின்றோம். விழாக்குழுவின் சார்பாக நீயே மேடம் சால்வ் போட்டுருங்க. கீதா ஆனந்தன் அவர்கள் மருத்துவர் டாக்டர் சுதா அவர்களுக்கு சால்வை அணிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நான் வீடியோ போயிட்டுருக்கேன்.
அடுத்தபடியாக நடுவர் ஜட்ஜ் கீதா ஆனந்தன் அவர்களுக்கு, இல்லைம்மா அப்படிதான் பெட்டர்.
வீடியோ போதா? ஆ சரிங்கண்ணா.
அடுத்தபடியாக சீஃப் கெஸ்ட் நம்முடைய சகோதரர் ராயல் பாஸ்கர் அவர்களுக்கு டபிள்யூ யேசுதாஸ் சால்வை அனுப்பி கேட்டுக்கொள்கிறோம்.
எனக்கு இது
அடுத்தபடியாக நம்முடைய அருள் அவர்களுக்கு ஜான்சன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சால்வை அணிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக இசை அமைப்பாளர் நம்முடைய மாமா செல்வராஜ் அவர்களுக்கு சங்கர் சால்வை அணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். வா மாமா, மாமா வா.
ஜெனித் என்ன பண்றான்?
நம்முடைய ஆனந்தன், வழக்கறிஞர் ஆனந்தன் அவர்களுக்கு நம்முடைய சுமன் அவர்கள் சால்வை அணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். சுமன்.
யாரு? அவனுக்கு கூட்டம் பண்ணி போல.
கண்ணா, இந்த ஃபோன் காட்டுங்க. எந்த ஃபோன் உங்களுக்கு? இந்த ஃபோன் சார், தாமஸ் சார் தான். அருண் யார்?
பட்ட வச்சு.
அப்படியா? எனக்கு இந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் அனுப்புங்க. எது கேட்டாலும் இது யாருக்கு?
செல்வா அவர்கள் அண்ணன் ஜான்சன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்.
என்ன அந்த நம்பர் தான் ஃபோட்டோ எடுங்க. சார், இது போயிடலாமா சார்? பேட்டி சார், பேட்டி போயிடலாமா?
பேட்டி கொடுத்துடலாம்.
ஆ, ஒரே நிமிஷம் சார்.